அனைவருக்கும் கணியன் குழுமத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம ஆர்யபட்டா MATHS ஃப்ரீ கிளாஸஸ் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள வகையிலையும் ஒவ்வொரு வினாக்களும் இடம்பெற்றிருக்கு அப்படின்றதையும் நான் நம்புகிறேன். சரியாங்க. ஸோ நம்ம சதவீதம் டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அந்த டாப்பிக்கோட கடைசி 10 வினாக்கள் உங்களுக்கு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினை தாண்டி என்ன பண்ண முடியாது, உங்களுக்கு கொஸ்டின் வந்து ஃப்ரேம் பண்ணவே முடியாது. இருக்கக்கூடிய எல்லா மெத்தடையுமே தொகுத்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7 காணொலிகளாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா சதவீதத்தில் கேட்கக்கூடிய 3 வினாக்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு நிமிடங்கள்லேயே நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், ஆன்சரை ஒர்க் அவுட் பண்ணிட்டு நீங்கள் போயிடலாம். புரியுதாங்க? சரி, கடைசி காணொலியாக நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் நல்லா பாருங்கள், நல்லா கவனிங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சம் பார்ப்போம். ஸோ இந்த காணொலியில் முழுமையாக நம்ம என்ன உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஆனால் இதில் இருக்கக்கூடிய எல்லா மெத்தடையுமே மேக்சிமம் நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம பார்த்துட்டோம். புரியுதாங்க? அப்போ ஒரு பள்ளி புத்தகத்தில் எப்படி வினாக்கள் இருக்குது, அதை எப்படி கொஸ்டினுக்கு வரும்போது எப்படி மாறுது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். இப்போ ரீசெண்டாக பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்கள் அப்படியே சிலது இடம்பெறுது, சில வினாக்கள் வந்து மாத்துறாங்க. சரிங்களா? ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ இதெல்லாம் நடத்தலை, இதெல்லாம் நமக்கு தெரியலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வினாக்கள் தான் அதில் இருக்கும். சரிங்களா? சரி, வாங்க பார்ப்போம். இந்த காணொலியில் ஃபர்ஸ்ட் சம் பாருங்களேன். துணியின் விலை 60% உயர்ந்துள்ள நிலையில். சரியாங்க? அப்ப இந்த இடத்துல ஒரு இக்கு இருக்கு. என்ன அப்படின்னா 60% உயர்ந்திருக்கு. அப்ப 60% அதிகரிச்சிருக்கு. அப்ப ஒரு குடும்பத்தோட மாத செலவினம் அதிகரிக்காமல் இருப்பதற்கு அவர்கள் துணிக்காக செலவில் எவ்வளவு சதவீதம் குறைக்க வேண்டும்? அப்ப துணியோட ரேட்டு 60% கூடிருச்சுங்க. ஆனா என்னுடைய குடும்பத்தோட மாத செலவை வந்து நான் அதிகரிக்காம இருக்கணும். அப்ப எவ்வளவு வந்து என்னது அந்த துணிக்கான செலவுல எத்தனை சதவீதத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப இங்க ஒரே ஒரு மதிப்பு தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சரியாங்க? அப்ப இங்க என்னதுங்க, உயர்ந்துள்ள நிலையில். அப்ப ஒரே ஃபார்முலா தான் நான் சொன்னேன், R by 100 plus R into 100. So இது வந்து என்னதுங்க, போன காணொலி போன டெஸ்ட்லேயே நீங்கள் இந்த மாதிரி ஒரு சம் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பீங்க. அதே மாடல் தான் இந்த இதும். ஆனால் நீங்கள் டக்குன்னு படிக்கும்போது என்னடா கொடுத்துருக்காங்கன்னு நினைப்பீங்க. பட் இந்த இதில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கும். இப்போ ஆரோட மதிப்பு தானங்க அந்த இது 60, உயர்ந்துள்ள நிலை, அதனால தான் ப்ளஸ் போட்டிருக்கேன். அப்போ 100 கூட இந்த 60 கூட்டினோம்னா என்னங்க வரும், 160 வருமாங்க, இன்ட்டு 100ங்க. சரிங்களா? அப்போ பாருங்க, இங்கே ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சுங்க. அடுத்து ஒன்றுமே, அடுத்து என்ன பண்ணலாம், நாங்க நாங்கா 16, 15 நாங்கா 60. புரியுதாங்க? அப்போ நாலா வாய்ப்பாட்டில் போடுறேன். நாங்க நாங்கா 16, இங்கே ஒரு நாளாக 4, ரிமைனிங் 2 20, ஐநாங்கா 20. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்க. 15ஐயும் 10ஐயும் பெருக்கிறேன், என்னங்க வரும்? 150 டிவைடட் பை இங்கே என்னங்க இருக்குது? 4 இருக்குது. அப்போ 4ஆல் நான் டிவைட் பண்ண போகிறேன். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். இது தெரியலைன்னா இந்த சம்மை நம்ம ஒர்க் அவுட் பண்ண முடியாது. இப்போ நாலா வாய்ப்பால் அடிச்சு கொடுங்க. ஒரு நாளா 4, முன்னாளா 12. சரியாங்க? நாங்கள் 16 வந்துடும். அப்போ முன்னாளா 12, ரிமைனிங் 3 இருக்குது. அப்போ 30, 30ல் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னா 7 நாளா 28. சரியாங்க? ரிமைனிங் 2. அந்த ரிமைனிங் 2 வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ புள்ளி வச்சு ஒரு 0 சேர்த்துக்கிறேன். அப்போ 20 மாறுமாங்க. அப்போ 20 4ஆல் டிவைட் பண்ணோம்னா எத்தனைங்க வரும்? ஐநாங்க 20. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க? 37.5%. சரிங்களா? அது எங்க இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்கோமாங்க. அப்ப என்னன்னு தெரியுதா? அப்ப இத்தனை சதவீதம் உயர்வு, உயர்வு அதிகமா குறைவா, இதை தான் நான் உங்களை பார்க்க சொன்னேன். அப்போ உயர்வுன்னு இருக்கு. உயர்வுன்னு இருக்குந்தா நான் என்ன பண்ணலாம்? ஈஸியா நான் வந்து இங்க R divided by 100 plus R. இதே இது குறைவுன்னா நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க? மைனஸ்ன்னு போட போறீங்க. அப்ப ரெண்டையும் கூட்டிக்கிட்டேன், மேலே கீழே அடிச்சு கொடுக்கும்போது எனக்கு என்ன மதிப்பு வருது அப்படின்னா இங்க 150 டிவைடட் பை 4 வந்துச்சு. இதை நான் நாலா வாய்ப்பாலால் அடிச்சு கொடுக்கும்போது 37.5% வருது. புரியுதுங்களா? அது எங்க கொடுத்துருக்கோம்? ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்கோமாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா, ரொம்ப ரொம்ப எளிமையான வினா. புரியுதாங்க? அவ்வளோதாங்க. இது ஃபர்ஸ்ட் சம். அடுத்து செகண்ட் நெக்ஸ்ட் சம் பாருங்க. செகண்ட் ஒன் பாருங்களேன். இந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம இதை இதே மாதிரி நம்ம சுருக்குகளையும் நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? புரியுதாங்க? ஸோ அதே மாடல் தான் அவங்க சதவீதத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இப்போ முதல் எடுத்தோன்னே என்ன இருக்கு? சம்ம எழுதிக்குவோமே. Root 784 plus X equal to 500இன் இன்னுன்னா நான் என்னங்க சொன்னேன்? பெருக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பெருக்கல் 78%. அதை எழுதும் போது 78/100ன்னு நான் எழுதிட்டேங்க. இப்போ இந்த இடத்துல எக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? எக்ஸுக்கு என்ன மதிப்பு அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான். அப்போ ரூட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மதிப்பை நம்ம நார்மலான ஒரு மதிப்பாக கொண்டு வரணுங்க. சரியாங்க? அப்போ 784க்கு நார்மலாக இப்படி தானங்க பார்ப்போம். இப்போ நாலா வாய்ப்பாடு போடுவோமாங்க. ஒரு நாளாக 4, ரிமைனிங் 3 38, 9 4 36, அடுத்து 6 4 24. திரும்ப நாலா வாய்ப்பாடு போடுறேன். அடுத்து 4 4 16, 9 4 36 வருது. அடுத்து இதை 7 7ன்னு போட்டுக்கலாமாங்க. 7 7 49. எதுக்காக நான் இப்படி ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ரூட்டுக்குள்ள ஒரே மாதிரியான மதிப்பு 2 இருந்துச்சுன்னா அது ரூட்டை விட்டு வெளியில வரும்போது ஒரு மதிப்பு தான் வெளியில வரும். அப்போ இதை நான் எழுதும் போது என்ன எழுதுவேன்? ரூட் ஆஃப் 4 × 4 × 7 × 7 எழுதுவோம் நாங்க. இப்போ 2 நாளுக்கு பதிலாக ஒரு நாள் வெளியில் வரும், 2 7க்கு பதிலாக ஒரு 7 வெளியில் வரும். அப்போ 4 7 28. அப்போ இந்த பர்டிகுலர் ரூட்டோட மதிப்பு மட்டும் எவ்வளோ அப்படின்னா 28. புரியுதாங்க? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்து இங்கே பாருங்களேன், 500 பெருக்கல் தானங்க இருக்கு. அப்போ 2 ஜீரோவுக்கு இங்கே 2 ஜீரோ போயிருச்சுங்க. இப்போ நான் பெருக்கிறேன். சரியாங்க? 78 5ஆல் பெருக்கும் போது ஐ8 40 35 39. அப்போ எவ்வளோங்க வருது? 390 வருதுங்க. சரிங்களா? இப்போ எக்ஸு இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் 28 இந்த பக்கம் போனால் மைனஸ் 28ங்க. அப்போ 390ல் 28 போகுதுங்க. அப்போ 390ல் 28 நான் மைனஸ் பண்ண போகிறேன். அப்போ 10ல் இங்கே அடங்காது, 0 இங்கே ஒன்றுனா 10 2 இங்கே 8 இருக்கும், இங்கே 6 3ங்க. அப்போ ஆன்சர் வந்து என்னதுங்க? எக்ஸோட மதிப்பு 362 அப்படின்றது இதுக்கான ஆன்சர். சரிங்களா? அது எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்க, ஆப்ஷன் சியில் இருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ இங்கே நான் என்னங்க பண்ணோம், இந்த சம்மில் நம்ம பார்த்த நார்மல் சம்மு தான், பட் எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரூட்டோட வேல்யூ வந்து ஆட் பண்ணியிருக்கான். அப்போ ரூட்குள்ளே இருக்கக்கூடிய மதிப்பை நான் வெளியில கொண்டு வரணும். வெளியில கொண்டு வந்தேன் அப்படின்னா என்னங்க வருது? 28ங்க. சரிங்களா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய 28 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 28 மாறுது. அதே நேரத்தில் இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறேன். மல்டிப்ளை பண்ணும்போது எனக்கு எவ்வளோ வருது அப்படின்னா 390 வருது. இந்த 390 இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் 28 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 28 மாறுது. அப்போ எக்ஸோட மதிப்பு வந்து எவ்வளோ அப்படின்னா 362. நீங்கள் இங்கே ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா, கூட்டுறதுலையோ கழிக்கிறதுலையோ நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா அதுதான் வேற வேற ஆப்ஷனில் இருக்கும் பாருங்களேன். புரியுதாங்க? ஸோ எப்படி கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நம்ம பண்ணக்கூடிய தப்பை அக்யூரேட்டாக அவன் ஆப்ஷன் ஏல கொடுத்து வச்சிருப்பான். புரியுதாங்க? அப்போ கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்துக்கறணும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய 362 அப்படின்றது தான் இதுக்கு மிகச்சரியான பதில். சரியாங்க? அடுத்து நெக்ஸ்ட் சம் பாருங்க. 40 பைசா என்பது 2 ரூபாயில் எத்தனை சதவீதம்? சரியாங்க? அப்ப 40 பைசா, அந்த 40 பைசா அப்படின்றது 2 ரூபாயில எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப இங்க பைசால இருக்கிறதுனால நான் ரூபாயை பைசாவுக்கு மாத்துறேங்க. அப்ப 1 ரூபாய் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். 1 ரூபாய் அப்படின்றது 100 பைசா. நம்ம 1 ரூபா இருக்காங்க, அதை பைசாவுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? 100 பைசான்னு சொல்லணும். அப்ப 2 ரூபானா 200 பைசா. இங்க பாருங்க, அப்ப 2 ரூபா இருக்காங்க, அப்ப அந்த 200 பைசா தான் 100%. புரியுதாங்க? கரெக்ட் தானுங்க? ஏன்னா அந்த 2 ரூபாயில தான் 40 பைசா எவ்வளோன்னு கேட்குறேன். சரியாங்க? அப்ப 200 ரூபாய், 200 பைசா, 200 பைசா தான் 100%. அப்ப 40 பைசா எத்தனை சதவீதம்னு பாக்குறீங்க. இங்க மதிப்பு குறையும் போது இங்கேயும் மதிப்பு குறையுது. அப்ப 200 இன்ட்டு எக்ஸு 40 இன்ட்டு 100. இங்கே பாருங்க, 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சுங்க. ஒரு ரெண்டா 2, ஈரெண்டா 4, 0. அப்போ எவ்வளோங்க வருது? 20 வருதாங்க. அது எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்கோமாங்க, 20% அப்படின்றது. ஓகேவா? 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டா 2, 20 ரெண்டா 40. அப்போ ஆன்சர் வந்து என்னதுங்க? ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய 20% அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அப்போ இந்த சம்மை நான் ஒர்க் அவுட் பண்ணணும்னா எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா 1 ரூபாய் அப்படின்றது 100 பைசான்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். புரியுதாங்க? அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான வினா. அடுத்ததுங்க, அடுத்து ஃபோர்த்து சம் பாருங்களேன். ஒரு மணியில், இப்போ நான் நம்ம ரூபாய்க்கு பார்த்தோம், அதே கொஸ்டின்ல என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா அடுத்தடுத்த கொஸ்டினாக வச்சிருக்கான். ஒரு மணியில் அப்படின்னு கொடுத்துருக்கான். அப்போ ஒரு மணியில 10 நிமிடங்களின் சதவீதம் என்பது அப்படின்னு கொடுத்துருக்கான். அப்ப இங்க நிமிடம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை நிமிடம்னா உங்களுக்கு நல்லா தெரியும், 60 நிமிடம். சரியாங்க? அப்ப இங்க ஒரு மணி, அப்ப இந்த 60 நிமிடம் தான் 100%. அப்ப எனக்கு கேட்ட 10 நிமிடம் அப்படின்றது எத்தனை சதவீதம்? இங்க மதிப்பு குறையும் போது இங்கேயும் மதிப்பு குறையுது. சரியாங்க? அப்ப குறுக்கு பெருக்கல். அப்ப 60 இன்ட்டு எக்ஸு 10 இன்ட்டு 100. இந்த ஜீரோவுக்கும் இந்த ஜீரோவுக்கும் அடியாயிருச்சு. மூவி ரெண்டா 6, ஐ ரெண்டா 10. சரியாங்க? வேற ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த பக்கம் 3 எக்ஸு, 5 10 50. அப்போ எக்ஸோட மதிப்பு 50/3. எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இங்க கலப்பு பின்னத்திலையும் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அப்போ கலப்பு பின்னத்தில் பாருங்க, 50 மூணா வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஒரு மூணா மூணுங்க, மீதி 2, இந்த 0 இறக்க வைங்க. 6 3 18, மீதி 2. அப்போ முதல் எதை எழுதுவோம்? ஈவு எழுதுவோம். மீதியை மேலே எழுதிக்கிறணும். அடுத்து வகுக்கக்கூடிய என்ன கீழே எழுதிக்கிறணும். அவ்வளோதாங்க. அப்போ எத்தனை சதவீதம்? 16 2/3% எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்காங்க. அப்போ ஒரு மணி நேரத்தில் 20 நிமிடம் அப்படின்றது எத்தனை சதவீதம் அப்படின்னா 16 2/3% தான் இந்த 10 நிமிடம். புரியுதாங்க? ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. இதே தான் நம்ம எல்லாத்துலேயுமே ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். 15% கூடுதலுக்கு பின், அப்போ 15% அதிகரிப்பிற்கு பின் ஏயோட புதிய ஊதியம் 1932 ரூபாய் எனில் ஏயோட பழைய ஊதியம் என்ன? ஸோ இந்த கணக்கு நம்ம எங்கே பார்த்தோம் தெரியுமா? அதாவது 20% 20%மோ 25%மோ சொல்லியிருந்தாங்க. அதோட உயர்விற்கு பின்னாடி ஒரு கிலோ உளுந்தம்பருப்போட ரேட்டு 96 ரூபா அப்படின்னா அதனுடைய உண்மையான அசல் விலை என்னன்னு கேட்டிருந்தாங்களாங்க. சேம் கொஸ்டினா, ஆனால் என்னதுங்க கான்செப்டை மட்டும் என்ன பண்ணியிருக்கான், அதாவது கேள்வியை மட்டும் மாற்றிருக்கான். அங்கே உளுந்தம்பருப்புன்னு சொல்லியிருந்தான், இங்கே என்ன சொல்லியிருக்கான்?
என்னோட சம்பளத்தை சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். புரியுதாங்க? 15% கூடுதல், கூடுதல்னா அதிகரிப்பாங்க. அப்போ 100ஓட கூட்டிக்கிறேன்னு சொன்னோன்னா அப்போ 115% தான் 1932 ரூபா. அப்போ எப்பயுமே பழைய ஊதியம்னா 100% தான். அப்போ இதோட மதிப்பு எவ்வளவு? அப்போ இங்கே பாருங்க, மதிப்பு குறையும் போது இங்கே மதிப்பு குறையும் போது இங்கேயும் மதிப்பு குறையும். அப்போ 115 இன்ட்டு எக்ஸு 100 இன்ட்டு 1932. சரி, எங்க இப்போ அடிச்சு கொடுப்போமா? பஞ்சாவை பால் அடிச்சு கொடுக்குறேன் பாருங்க. ஈரஞ்சா 10, மூவஞ்சா 15. இங்கே பாருங்க, ஈரஞ்சா 10 0ங்க. சரிங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணணும், இதை 23ல் தான் நம்ம வந்து 23வது வாய்ப்பாடை தான் நம்ம வந்து பயன்படுத்தி ஆகணுங்க. அப்போ 23வது வாய்ப்பாடை பயன்படுத்தும் போது என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ வேறு எதையும் அடிச்சு கொடுக்க முடியுமா? 23 அடிச்சு கொடுக்க முடியாது. சரிங்களா? இப்போ 1932 இதை 23 வாய்ப்பாடில் போடுவோமாங்க. இப்போ 23 முதல் 19 எடுக்க முடியாது. அப்போ 193 தாங்க நம்ம எடுக்க முடியும். 8 டைம் போட்டு பார்ப்போமாங்க. 8 2 16 பார்ப்போமா? 23 8 எண் 3 24, 8 2 16 18 வந்துருச்சாங்க. அப்போ 184 மைனஸ் பண்ணுறேன். மைனஸ் பண்ணும்போது வந்து எவ்வளோங்க வரும்? 9 வருமா? சரிங்களா? அடுத்து 92. 92னா ரொம்ப ஈஸிங்க. 4 டைம் போட்டோம்னா வந்துடும் பாருங்களேன். ஏன்னா 23 23 கூட்டினேன்னா 46ங்க. 46 46 கூட்டினேன்னா 92 வந்துருச்சுங்களா? அப்போ 4 டைம் போட்டேன்னா 92 வந்துருச்சுங்க. அப்போ 0. அப்போ இங்கே என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஓர் 23 23 8 டைம் அடுத்து 4 84 டைம் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மதிப்பு கிடைக்குது. அப்போ அவ்வளோதாங்க. இந்த பக்கம் எக்ஸ் இருக்குங்க. இந்த ரெண்டையும் பெருக்கிறேன். அப்போ பெருக்கும்போது 2 4 8, 8 2 16, ஒரு 0 வச்சுத்துக்கோங்க. அப்போ ஆரம்பத்தில் என்னுடைய பழைய ஊதியம் எவ்வளோவா இருந்துச்சு அப்படின்னா 1680 இருந்துச்சு. சரியாங்க? இப்போ எனக்கு ஒரு 15% வந்து இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு. இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா எவ்வளோ வாங்குவேன் அப்படின்னா 1932 ரூபா நான் வாங்குவேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா 15% உனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுத்துட்டேன். இன்க்ரிமெண்ட் கொடுத்ததுனால உன்னுடைய சேலரி 1932 ரூபாயா இருக்கு. அப்ப எவ்வளவு நீ வாங்கியிருக்க அதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதாவது உன்னுடைய அடிப்படை ஊதியம் எவ்வளோ, அதுல இவ்வளோ கூட்டும் போது இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்னுடைய பழைய ஊதியம் பார்க்கும்போது 100% பார்க்குறேன். இதை ரெண்டு பக்கம் நான் அடிச்சு கொடுக்குறேன். திரும்பவும் சொல்கிறேன், இந்த பக்கம் பாருங்க 23 இருக்கு, இங்கே 1932 இருக்கு. ஓர் 23 23 அதான் நான் இந்த பக்கம் போட்டிருக்கேன். 8 டைம் போட்டேன்னா 184 வந்துச்சு. 193லேருந்து 84 184 போச்சுன்னா 9. இந்த ரெண்டை இறக்கியிருக்கேன். 4 டைம்ஸ் போட்டேன் அப்படின்னா 92 வந்துருச்சு. அப்போ 84 ஓர் 23 23 84 23 1932. இந்த 84 20 மல்டிப்ளை பண்ணேன், எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா 1680 ரூபா எனக்கு கிடைக்குது. சரியாங்க? அவ்வளோதாங்க. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
இந்த மாதிரி ஒரு வினா பார்த்தோமாங்க. 370இன், அப்போ இன்னுன்னா என்னதுங்க? பெருக்கல் 88%. அப்போ 88/100. இது வந்து ஒரு பார்ட்டு. அடுத்து 210இன், அப்போ 210 இன்ட்டு 24%. சரியாங்க? இந்த பக்கம் மைனஸ் எக்ஸு ஈக்குவல் டு 118 வருதாங்க. இப்போ எக்ஸோட மதிப்பு கேட்குறான். இதை ஏதாவது அடிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த ஜீரோவுக்கும் இந்த ஜீரோவுக்கும் கேன்சல் ஆயிடுச்சுங்க. சரியாங்க? அப்போ இந்த இதை நம்ம என்ன பண்ணிக்கிருவோம், அப்படியே வந்து பத்தாம் வாய்ப்பாடுலேயே நம்ம வச்சுக்கிறோம். அப்போ இதை பெருக்கிடுவோமுங்க. 37ஐயும் 88ஐயும் பெருக்குவோம். 7 8 56, மூவட்டா 24, 29. அதே தானங்க வரப்போகுது. 296. 6 15 10 12 32 56. 32 56/10. அடுத்து இந்த பக்கம் ப்ளஸ் போட்டுங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ போயிடுச்சாங்க. இங்கேயும் 10 இருக்கிறதுனால நான் அதை அப்படியே வச்சுக்கிறேங்க. ஏன்னா அடிமானம் ஒன்றா இருந்தால் மேலே ஈஸியாக நம்ம கூட்டிக்கிறலாங்க. அப்போ 21ஐயும் 24ஐயும் பெருக்கிறேங்க. 4 8 ஓ ரெண்டா 2, இரண்டா 4, 4 10 504ங்க. 504 வருது. இந்த பக்கம் வந்து மைனஸ் எக்ஸு, இந்த மைனஸ் எக்ஸ் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் எக்ஸாக மாறிடுமாங்க. அதே நேரத்தில் அங்கே அப்படியே வச்சுக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய 118 உள்ள வரும்போது மைனஸாக மாறிடுச்சு. இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் எக்ஸாக மாறிடுச்சு. சரியாங்க? இல்லாட்டி வந்து என்ன பண்ணிக்கோங்க, இந்த இதை மட்டும் கூட நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 118 ப்ளஸ் எக்ஸாக மாறிடுச்சு. இப்போ பாருங்களேன், இங்கே 10 காமனாக எடுக்கலாமாங்க? காமனாக எடுத்தால் மேலே அப்படியே கூட்டிக்கலாமா? இது மாதிரி நம்ம முன்னாடி சம் பார்த்துருக்கோம், பார்த்துக்கோங்க. 32 56 504 கூட்டுறேன். 0 6 37 வந்துருச்சாங்க. 0 0 கேன்சல் ஆயிடுச்சாங்க. இந்த பக்கம் 118 ப்ளஸ் எக்ஸாங்க. சரிங்களா? இப்போ இந்த 118 இந்த பக்கம் கொண்டு வருவோம். 376 மைனஸ் 118 ஈக்குவல் டு எக்ஸு. அப்போ 376ல் 118 போச்சுன்னா வந்து எவ்வளோங்க? 8, இங்கே 6 இருக்கும், 5, 158ங்க. சரியாங்க? தப்பாக போட்டேனா? சாரி, 258ங்க. இங்கேருந்து ஒன்று போயிடும் இல்லைங்க. அப்போ 6, 6ல் 1 போச்சுன்னா 5, 3ல் 1 போச்சுன்னா 2. அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னா 258. அது எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆப்ஷன் சியில் இருக்காங்க. அவ்வளோதாங்க. ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய 258 தான் இதுக்கான ஆன்சர். அப்போ என்ன பண்ணேன் பார்த்தீங்களா? நார்மல் மெத்தடு தான், பட் இடையில ஒரு எக்ஸை சேர்த்து விட்டுருக்கான், அவ்வளோதான். அப்போ நான் என்ன பண்ணலை, இங்கே அடிச்சு கொடுக்கலாம். நான் அடிச்சு கொடுக்கல, ஏன் தெரியுமாங்க? இங்கே 10 வந்துருச்சாங்க. அதே 10 இங்கே வந்தால் நான் ஈஸியாக நான் வந்து என்ன பண்ணிடலாங்க, அதை ஆட் பண்ணிக்கிறலாங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த ரெண்டையும் கூட்டும் போதே எனக்கு பாருங்களேன் 0 0 கேன்சல் ஆயிடுச்சா? இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கூட நமக்கு கிடைக்கும். பட் இங்கே நம்ம அடிச்சு கொடுத்துருந்தோம்னா புள்ளி அடிப்படையில் தான் வரும். அதை உட்காந்து பெருக்கிட்டு அதை மாற்றிக்கிட்டு அது நமக்கு கொஞ்சம் கஷ்டம். சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய 258 தான் இதுக்கான ஆன்சர். சரியாங்க? சரிங்க, அடுத்து நெக்ஸ்ட் சம் பார்ப்போம்.
அடுத்தது பாருங்க, இதே மாதிரி ஒரு சம் பார்த்தோமாங்க. 300இல் 50%. அடுத்து இதை பாருங்க, 33. இதை நான் நார்மல் பின்னமாக மாற்றிக்கிறேங்க. இதை பெருக்கணுமாங்க, 99, அது கூட கூட்டினீங்கன்னா 100, 100 பை 3. ஆனால் கீழே 100 வரணும்னு சொன்னாங்க. அப்போ இப்படி பார்த்துக்கோங்க, இங்கே 300க்கு 300 கேன்சலு, 100க்கு 100 கேன்சல். அப்போ ஆன்சர் என்னதுங்க? அவ்வளோதான், ஒரே லைன் தான் ஆன்சர் வந்துருச்சு, 50. மெத்தடு தெரியணும். மெத்தடு தெரிஞ்சால் ரொம்ப எளிமை, இல்லாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரியாங்க? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க? 50 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்ததுங்க, அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க. ஒரு கனச்சதுரத்தின் பக்கம் 50% உயர்த்தப்பட்டால் அதோட மொத்த புறப்பரப்பின் அதிகரிப்பின் சதவீதம். இதை தான் நான் சொன்னேன், x plus y plus xy by 100. அவ்வளோதான், ஒரே ஒரு மதிப்பு தான் இருக்குது. அப்போ இங்கேயும் 50 போட்டுக்கோங்க, இங்கேயும் 50 போட்டுக்கோங்க. அப்போ 50 50ஐயும் பெருக்குனீங்கன்னா 2500. சரியாங்க? அப்போ இதை தான் கூட்டினீங்கன்னா 100, இது 2500 பை 100, 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ 125% இருக்கான்னு பாருங்க. இருக்காங்க. என்னங்க பண்ணேன்? அதிகரிச்சா என்ன பண்ணியிருக்கேன்? சிம்பிளாக இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். X plus y plus xy by 100ல நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன். அழகாக எனக்கு ஆன்சர் வந்துருச்சு. சரிங்களா? ஆனால் இது நம்ம அளவியலில் இருக்கக்கூடிய சம்மு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதே இது நம்ம ஸ்கூலில் எக்ஸாம் எழுதுகிறோம்னா அதுக்கான ஃபார்முலா எழுதணும், அதுக்கான மதிப்பை கண்டுபிடிக்கணும், அதில் 10% நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும், அந்த மதிப்பை கண்டுபிடிக்கணும். அந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் சொல்லுவீங்க 125% அப்படின்னு. அது நமக்கு தேவை கிடையாது, நமக்கு ஷார்ட்கட்டு தான் வேணும். சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க? ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய 125% அப்படின்றது தான் இதுக்கான மிகச்சரியான பதில். சரியாங்க? இந்த அளவியல்ல இந்த மாதிரி வினா வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த இதுக்கு போயிருங்க, அழகாக உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரியாங்க? அடுத்ததுங்க, அடுத்து 9th some பாருங்க. ஏயின் ஊதியம் பியின் ஊதியத்தை விட 20% குறைவாக இருந்தால், நான் ஆரம்பத்திலே சொன்னாங்க ஒரு காணொலியில் முதல் சமயம் இப்படி வச்சிருந்தோம், பியோட வருமானம் கியூஐ விட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது என்ன ஃபார்முலா? R 100, இங்கே ப்ளஸ் போடணுமா மைனஸ் போடணுமா அப்படின்னா குறைவுனால மைனஸ் போடணுங்க, அவ்வளோதாங்க. இப்போ ஆரோட மதிப்பு என்னதுங்க? 20. அப்போ 100ல் 20 போச்சுன்னா 80, அப்போ 100. சரிங்களா? 0க்கு 0 போயிடுச்சு. 2 4 8, இங்கே 2 4 8, 5 4 20, 2 2 கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ ரிமைனிங் என்னங்க இருக்கு? 25% வந்துருச்சுங்களா? புரியுதா? குறைவுனா மைனஸு, அதிகம்னா ப்ளஸ்ஸு. அதான் நான் பண்ணியிருக்கேன். ரெண்டு பேரை கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ இதை தானே நம்ம எடுத்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு எளிமையாக இருந்திருக்கும் இந்த வினா. சரியாங்க? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 25% அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்ததுங்க, அடுத்தது ஒரு எண்ணை 22 1/2% உயர்த்தும் போது அப்போ அதிகரிக்கிறோம். அப்போ 100 விட அதிகரிக்க சொன்னோம் நாங்கள். அப்போ இதை எழுதும் போது நான் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா 122.5ன்னு எழுதிக்கலாமாங்க. ஹாஃபை 0.5ன்னு சொல்லலாம். சரியாங்க? அப்போ 122.5% தான் 98. அப்போ 100% எவ்வளவு? இதான் எனக்கான கேள்வி. இங்கே மதிப்பு குறையும் போது இங்கேயும் மதிப்பு குறையும். அப்போ குறுக்கு பெருக்கல் 122.5 இன்ட்டு எக்ஸு 100 இன்ட்டு 98. இப்போ பாருங்கள், 5 இருக்கிறதுனால அஞ்சாவது பாலில் போடலாம். ஈரஞ்சா 10, நாலஞ்சா 20, புள்ளி இந்த ரெண்டு அந்த பக்கம் போயிடும். ஐயஞ்சா 25 எக்ஸு இங்கே அஞ்சால போட்டோம்னா ஈரஞ்சா 10 0ங்க. சரியாங்க? திரும்ப அஞ்சால போடலாம். நாலஞ்சா 20, இங்கே நாலஞ்சா 20, புள்ளிக்கு அப்புறம் இந்த 4 அங்கே போயிடுச்சுன்னா 45, ஒம்பத்தஞ்சா 45. சரிங்களா? ஸோ இப்போ இந்த பக்கம் வருதுன்னா எப்படி வருதுன்னு பாருங்கள். 4 இன்ட்டு 98 பை 4.9தாங்க. இங்கே புள்ளி இருக்கிறதுனால இதை முழு மதிப்பாக மாற்ற மேலே கீழே நான் 10ஆல் பெருகிக்கிறேன், அவ்வளோதாங்க. அப்போ 4 அது 998ன்னு கூட வச்சுக்கோங்க. மேலே 10 கீழே 10ஆல் பெருக்கும்போது 45. ஏன் சார் 10ஆல் பெருக்குனீங்க அப்படின்னா புள்ளிக்கு அப்புறம் ஒரே ஒரு ஸ்தானம் தான் இருக்குது. புள்ளிக்கு அப்புறம் 9 மட்டும்தானங்க இருக்குது. அப்போ மேலே இங்கேயும் 10ஆல் பெருக்கிட்டேன். இப்போ பாருங்க, ஈஸியாக இருக்கும் பாருங்க. ஒரு 49 49, 2 49 98. கரெக்டாங்க? 2 49 எத்தனைங்க? 98ங்க. இப்போ பெருக்கிங்க. 4 2 8, 8 10 80, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு எண்ணை 22 1/2% உயர்த்தும் போது 98 கிடைக்குதுன்னா அந்த எண் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய 80. சரிங்களா? அப்போ 22 1/2 நான் வந்து 122.5ன்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த 1/2 0.5 வச்சுக்கிட்டேன். ஏன்னா எளிமையாக இருக்கும். இங்கே 98 தானங்க இருக்குது. அப்போ கண்டிப்பாக இங்கே 45. சரிங்களா? அப்போ கண்டிப்பாக அதை அடிச்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். புரியுதுங்களா? ஸோ அப்போ இதுலையும் நம்ம 10 சம் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணோம். இந்த காணொலியோட சதவீதத்துக்கான தேர்வு முடிவுக்கு வருது. அடுத்ததாக நம்ம அடுத்த காணொலிகளில் நம்ம எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப்லையும் 2 வினாக்கள் இருக்குது. சரியாங்க? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரியாங்க? தினம் தினம் பயிற்சி இருக்கணும். அதுக்காக தான் தினம் தினம் உங்களுக்கு 10 வினாக்கள் கொடுக்குறோம். இதை நீங்கள் தொகுத்து ஒரு நோட்லேயோ இல்லாட்டி தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே அழகாக 25க்கு 25 மதிப்பெண் வாங்கிடலாம். சரியாங்க? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி அடையலாம். நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வுகளில் வெற்றியடைய எங்களுடைய கணியன் குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.